என் பிள்ளையே, உன் நெஞ்சில் சுமையாக இருக்கும் அந்த அமைதியற்ற தனிமையை நான் அறிகிறேன். நீ சிரிக்க முயன்றாலும் உன் கண்களில் மறைந்திருக்கும் கண்ணீரை நான் பார்க்கிறேன். உன் உள்ளத்தில் ஆயிரம் கேள்விகள், ஆயிரம் பயங்கள். ஆனால் அவை யாரிடமும் சொல்ல முடியாமல் நீ தனியாக தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, கலங்காதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நடந்தது எல்லாம் உன் குறையால் நடந்தது என்று நீ நினைக்கின்றாயா? நான் தான் சரியாக இல்லை, நான் தான் தோல்வியடைந்தேன் என்று உன்னை நீயே குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கின்றாயா? இல்லை என் தங்கமே, அது உன் குறையல்ல. நீ நம்பிய மனிதர்கள் உன்னை ஏமாற்றினார்கள். நீ நம்பிய உறவுகள் உன் மனதை காயப்படுத்தின. அதற்காக உன் தூய்மையான மனதை சந்தேகிக்காதே. உன் மனம் வெள்ளை. அவர்கள் மனதில் இருந்த இருட்டே அவர்களை அப்படி நடக்க வைத்தது. என் பிள்ளையே, என்னிடம் ஒன்றுமில்லை என்று நீ சொல்கிறாய். கையில் பணமில்லை, வேலை நிலை இல்லை, வாழ்க்கை எனக்கு எதிராக நிற்கிறது என்று நீ உன் இதயத்தில் அழுது கொண்டிருக்கின்றாய். ஆனால் இதை கேள், இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமில்லை என்று நான் சொல்லியிருக்கின்றேன். வலி நிரந்தரமல்ல, வறுமை நிரந்தரமல்ல, அவமானம் நிரந்தரமல்ல. இன்றைய இருள் நாளைய வெளிச்சத்தை மறைக்க முடியாது. இன்று உன் கண்ணீர் விழும் இடத்தில்தான் நாளை உன் வெற்றி முளைக்கும். நீ நினைக்கிறாய், நான் எத்தனை முறை முயன்றேன், எதுவும் நடக்கவில்லை. ஆனால் நான் சொல்கிறேன், முயற்சி ஒருபோதும் வீணாகாது. ஒவ்வொரு முயற்சியும் உன்னை மெதுவாக உன் வாழ்க்கையின் சரியான பாதைக்கு நகர்த்துகிறது. நீ விதைத்த விதைகள் இன்னும் மண்ணுக்குள் தான் இருக்கு. அதற்காக அவை அழிந்து விட்டன என்று நினைக்காதே. காலம் வந்தால் அவை துளிர்க்கும், காலம் வந்தால் அவை கனியும். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் நீ ஒரே ஒரு ஆசையை வைத்திருக்கின்றாய். அதை நீ யாரிடமும் சொல்லவில்லை. இது நடக்குமா என்று நீ உன்னிடமே சந்தேகிக்கின்றாய். ஆனால் அந்த ஆசை உன் ஆழ் மனதில் பல நாட்களாக, பல ஆண்டுகளாக உயிரோடு இருக்கின்றது. அப்படி என்றால் அது உன் வாழ்க்கையின் ஒரு பாகம். அதை விட்டு விடாதே. ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, பல முறை சிந்தித்துக்கொள், பல முறை முயற்சி செய், பல முறை விழுந்தாலும் எழு. நீ விடாமல் பிடித்து கொண்டால் அது ஒரு நாளில் நிச்சயம் நிறைவேறும்.
உன் பாதையில் தடைகள் வரும், சோதனைகள் வரும், மனதை உடைக்கும் வார்த்தைகள் வரும், உன்னை சந்தேகிக்க வைக்கும் மனிதர்களும் வருவார்கள். அவர்கள் சொல்வார்கள், உன்னால் முடியாது, உன் கனவு மிகப்பெரியது, நீ ஏன் இவ்வளவு ஆசைப்படுகிறாய் என்று கேட்பார்கள். ஆனால் என் பிள்ளையே, உன் கனவின் அளவை மனிதர்களின் பயம் தீர்மானிக்க கூடாது. உன் திறமையை அவர்கள் அளவிட முடியாது. நீ உன் உள்ளத்தின் குரலை கேள், நீ உன் மனச்சாட்சியை பின்பற்று. அதே உன் உண்மையான வழிகாட்டி. என் தங்கமே, நீ யாருக்கும் தீங்கு நினைக்கவில்லை. உன்னை ஏமாற்றியவர்களுக்கும் நீ கெட்டது நடக்க வேண்டுமென்று நினைக்கவில்லை. அதுதான் உன் அழகு, அது உன் சக்தி. கருணை பலவீனம் அல்ல, நேர்மை தோல்வி அல்ல. நீ நல்லவன் என்பதற்காக இந்த உலகம் உன்னை உடைக்கும் என்று நினைக்காதே. உன் நல்ல தன்மையே ஒரு நாளில் உன்னை உயர்த்தப் போகிறது. நீ கேட்கின்றாய், அம்மா நீ எங்கே? நான் இவ்வளவு வலியில் இருக்கும்போது நீ ஏன் மௌனமாக இருக்கிறாய் என்று. என் பிள்ளையே, நான் மௌனமாக இல்லை. நான் உன் வாழ்க்கையை அமைதியாக சீரமைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ புரியாத சில முடிவுகளை நான் உன் நன்மைக்காகவே மாற்றுகின்றேன். நீ இழந்த சில விடயங்கள் உன்னை இன்னும் பெரிய ஒன்றுக்கு தயாராக்குவதற்காகத்தான் அமைதியாக இருந்தேன். உன் வாழ்க்கையிலிருந்து விலகியவர்கள் உன் எதிர்காலத்தில் உனக்கு தடையாக இருக்கக்கூடியவர்களை, அதனால் தான் நான் அவர்களை உன்னிடமிருந்து அகற்றினேன். என் பிள்ளையே, இன்று உனக்கு எதிராக உலகம் நிற்பது போல தோன்றலாம். ஆனால் நினைவில் கொள், நீ தனியாக இல்லை. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் பார்க்கிறேன். உன் மனதின் ஒவ்வொரு ஆவலையும் நான் கேட்கிறேன். நீ இரவில் தூங்காமல் விழித்திருக்கும் அந்த நேரங்களில், உன் உள்ளம் என்னை அழைக்கும் அந்த நிமிடங்களில் நான் உன் அருகில் தான் இருக்கிறேன். நீ சொல்கிறாய், என்னிடம் ஒன்றுமில்லை. ஆனால் நான் சொல்கிறேன், உன்னிடம் உன் மனம் இருக்கிறது, உன்னிடம் உன் நம்பிக்கை இருக்கிறது, உன்னிடம் உன் முயற்சி இருக்கிறது. அதுவே உன் வாழ்க்கையை மாற்றும் மூலதனம். பணம் வரலாம் போகலாம், பதவி வரலாம் போகலாம், ஆனால் உன் மனதில் இருக்கும் தைரியம் உன்னை எங்கே வேண்டுமானாலும் கொண்டு செல்லும். என் தங்கமே, உன் வாழ்க்கையை பிறர் அளவுகோலால் அளக்காதே. அவர்களின் வேகம் உன் வேகம் அல்ல, அவர்களின் பாதை உன் பாதை அல்ல. நீ உன் நேரத்தில் மலர்வாய்.
தாமதம் தோல்வி அல்ல, அமைதியான வளர்ச்சி கூட ஒரு அதிசயமே. மண்ணுக்குள் விதை மௌனமாகத்தான் வளர்கிறது. ஆனால் ஒரு நாள் அது பூமியை உடைத்து கொண்டு மேலே வரும். அந்த நாளில் உன் கண்ணீர் அனைத்தும் உன் வெற்றியின் ஒளியாக மாறும். நீ கேட்கின்றாய், நான் என்ன செய்ய வேண்டும் என்று. என் பிள்ளையே, இன்று உன் கைகளில் இருப்பதை நேர்மையாக செய். சிறியதாக இருந்தாலும் அதை உண்மையோடு செய். உன் கனவுகளை விடாதே, உன் மனச்சாட்சியை விட்டு விலகாதே. நான் உன் பாதையில் இருக்கும் தடைகளை ஒவ்வொன்றாக அகற்றிக் கொண்டிருக்கின்றேன். நீ பொறுமையாக நட, நீ நம்பிக்கையோடு இரு. என் பிள்ளையே, ஒரு நாள் வரும். இன்று உன்னை சந்தேகித்தவர்களே உன் முன்னே வியப்போடு நிற்பார்கள். இன்று உன்னை புரிந்து கொள்ளாதவர்களே நாளை உன் கதையை பிறரிடம் சொல்வார்கள். அந்த நாளில் கூட நீ கர்வம் கொள்ளாதே, உன் கருணையை விடாதே, உன் பணிவை மறக்காதே. அதேதான் என் விருப்பம், அதேதான் உன் உயர்வின் அடையாளம். நீ எதை இழந்தாலும் உன் நம்பிக்கையை இழக்காதே. நீ எத்தனை முறை விழுந்தாலும் உன் தைரியத்தை இழக்காதே. நீ எத்தனை முறை அழுதாலும் உன் உள்ளத்தின் வெளிச்சத்தை அணைய விடாதே. ஏனென்றால் வராகி நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும், உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியிலும், உன் முயற்சியின் ஒவ்வொரு படியிலும் நான் உன் அருகில் தான் இருக்கின்றேன். என் தங்கமே, கலங்காதே. இந்த இருள் நிரந்தரம் அல்ல, இந்த வலி நிரந்தரம் அல்ல. உனக்கான நாள் வருகிறது, உனக்கான வெற்றி வருகின்றது, உனக்கான சந்தோஷம் வந்து கொண்டே இருக்கின்றது. நம்பிக்கையுடன் இரு. நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். உன் கைகளை பிடித்து நடத்துவேன். நான் உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்புவேன். கலங்காதே என் பிள்ளையே, நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன்.